சிறுநீர் சரியாக பிரியாமல் யூரின் விட்டு விட்டு போகிறது, அல்லது நீர்க்கடுப்பு ஏற்பட்டு சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படுவது, அது இல்லாமல் கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகி அடி வயிற்றுல வலி, பக்கவாட்டில் வலி, இது மாதிரி சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் அனைத்திற்கும் நாம் சில அக்குபஞ்சர் புள்ளிகள் இப்போ பார்க்கலாம். அதில் முதல் புள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆள்காட்டி விரல், இடதுகை ஆள்காட்டி விரலில் இந்த இரண்டாவது ரேகை மடக்குனீங்கன்னா ரேகை முடிகிற இடத்துல ஒரு புள்ளி. அடுத்து உங்களுடைய நடுவிரல், இந்த நடுவிரலில் மோதிர விரல் பக்கமுள்ள இந்த இரண்டு ரேகையும் முடியக்கூடிய இடத்துல, இரண்டு ரேகையும் முடியக்கூடிய இடத்துல முதல் ரேகையில் ஒன்று, இரண்டாவது ரேகையில் ஒன்று, இந்த மூன்று புள்ளிகளையும் நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டு வரணும்.